இன்றைக்கி வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ஹெல்த்தியான தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சம்பா கோதுமை ரவையை யூஸ் பண்ணி ஹெல்த்தியான தோசை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தோசை நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கோபுரம் மாதிரி சம்பா ரவை ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ரூம்லேயும் கிடைக்கும். அதே கப்பால் கால் கப் பச்சரிசி, கால் கப் உளுந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கழுவுன பிறகு 1 ஹவர் ஊற வச்சு எடுத்துக்குவோம். இது 1 ஹவர் நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கிறேன். இப்போ நான் மிக்சியில் அரைக்க போகிறதுனால ஃப்ரிட்ஜில் ஊற வச்சு எடுத்தோம்னா மிக்சி வந்து ரொம்ப ஹீட் ஆகாது, மாவு நல்லா பொங்கி நுரைச்சிட்டு வரும். மாவு நல்லா ஃபைனாக அரைச்ச பிறகு மிக்சி கழுவுன தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணி நார்மலாக தோசை மாவுலாம் எப்படி நம்ம கரைச்சி வைப்போமோ அதே மாதிரி மாவை வந்து கொஞ்சம் தண்ணியாக நம்ம ரெடி பண்ண பிறகு 8 மணி நேரம் புளிக்க வச்சுட்டு இப்போ உங்கள்கிட்ட காமிக்கிறேன். மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம நார்மலாக தோசை ஊற்றுற மாதிரியே தோசைக்கல் நல்லா ஹீட்டான பிறகு தோசையாக நம்ம வார்த்து எடுக்கலாம். தேய்க்கிறதுக்கு நல்லா மெலிசாவே தேய்க்க வரும். தேவைக்கேற்ப ஆயில் ஆட் பண்ணி சுட்டு எடுத்தால் நம்மளுக்கு நல்லா சுவையான அதே நேரத்தில் ரொம்ப மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டான சம்பா ரவையில் தோசை ரெடி. சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.